Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
எங்க ஸ்கூல்ல டீச்சரே இல்ல, வகுப்புகளை புறக்கணித்த மாணவர்கள், இளசுகள் செயலால் அதிர்ந்த அதிகாரிகள், போராட்டக்களமான பொன்னேரி தாலுகா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் அமைந்துள்ளது அண்ணாமலைச்சேரி கிராமம். இந்த பகுதியில் அரசு உயர்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். 10ஆம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளியில் அண்மை காலமாக ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவி வருகிறது. இங்கு நியமிக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களும் முறையாக பணிக்கு வருவதில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. 18 ஆசிரியர்கள் பணிபுரிய வேண்டிய இந்த பள்ளியில் வெறும் 7 ஆசிரியர்கள் மட்டுமே பணிபுரிந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர்களின் 6 பேர் பணியிட மாற்றம் காரணமாக வேறு பள்ளிக்கு சென்று விட்டதால் ஒரு ஆசிரியர் மட்டுமே இருந்தார். ஆனால் தற்போது அந்த ஆசிரியரும் விடுப்பில் சென்று விட்டதால் அனைத்து வகுப்புகளும் முடங்கிவிட்டன. இதனால் கல்வி கற்க முடியாமல் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளான நிலையில் போதிய ஆசிரியர்களை நியமிக்குமாறு மாவட்ட கல்வி அலுவலர் முதல் ஆட்சியர் வரை மாணவர்கள் சார்பாகவும் கிராம மக்கள் சார்பாகவும் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட அதிகாரிகள் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனிடையே ஆசிரியர்கள் பற்றாக்குறை குறித்து பல முறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து பள்ளிக்கு எதிரே சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து மாணவர்களின் பெற்றோரும் மாணவர்களுடன் இணைந்து அவ்வழியாக வந்த 3 அரசு பேருந்துகளை சிறைபிடித்தனர். அனைத்து வகுப்புகளும் தடையின்றி நடைபெற போதிய ஆசிரியர்களை நியமிக்க கோரியும் கோரிக்கை மனு அளித்தும் கிராமப்புற மாணவர்களின் எதிர்கால கல்வி பாதிக்கும் வகையில் அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கல்வித்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பள்ளியில் போதிய ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அந்த பள்ளி போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அதே நேரம் பள்ளியில் இந்த நிலை தொடர்ந்தால் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்துள்ளனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.